பிரிந்தாலும் பிரியலாம், மலரை விட்டு மனம் பிரிந்தாலும் பிரியலாம், உடலை விட்டு உயிரை பிரிந்தாலும் உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
ஆமாங்க. எப்படி? ஆமாங்க. அப்படியா?
மாலா, அடி கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்து சேரும், ஜோடி நாம செந்த மண்ணா கோடிசனம் பார்க்க வரும், ஜோடி நாம செந்த மண்ணா கோடிசனம் பார்க்க வரும்.
என்னங்க?
கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்து சேரும், ஜோடி நாம சேர்ந்த மண்ணா கோடிசனம் பார்க்க வரும், ஜோடி நாம சேர்ந்த மண்ணா கோடிசனம் பார்க்க வரும்.
அப்படியாங்க?
அடி படுத்தா உறக்கமில்லை,
உறக்கம் இல்லை,
நான் பாய் விரிச்சா தூக்கமில்லை.
தூக்கம் இல்லை.
அடி பைங்கிலியே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
ரங்கநாதன் பாரா பாரா.
படுத்தா உறக்கமில்லை, பாய் விரிச்சா தூக்கமில்லை,
படுத்தா உறக்கம் இல்ல, பாய் விரிச்சா தூக்கம் இல்ல,
படுத்தா உறக்கமில்லை, பாய் விரிச்சா தூக்கமில்லை. பைங்கிலியே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை, பைங்கிலியே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. உன் உதட்டோடு உதட்ட வச்சு உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி, முத்தம் தரணமன்னு நான் நித்தம் தவிக்கிறேன்டி.
எப்படியாங்க? தருவேன் என்று
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி,
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி. முத்தம் தரணமன்னு நித்தம் தவிக்கிறண்டி, முத்தம் தரணமன்னு நித்தம் தவிக்கிறண்டி. மாலா, வந்த வேலையை விட்டு விட்டு சொந்த வேலையில் நான் ஈடுபட்டு விட்டேன். இருந்தால் அடுத்த வாரம் சென்று பார்க்கலாம். புறப்பாடு.
ஓடி வா ஓடி வா ஓடி வா.
எப்படி? ஓடி வா ஓடி வா. பார்த்தாயா அந்த வளத்தை விட இந்த வளம் உண்மைதான்.
என்னங்க இந்த மலர்வனை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த அழகான மலர்வனை சொல்லி பார்க்கப்படுது என்னுடைய மனதிற்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்கும்போது எப்படி
தான் ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே கை மூடுதே
பொன் மாலை மழை பொன் மாலை.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
தா தா தா.
ராணியின் முகமே ரசிப்பது சுகமே.
ராணியின் முகமே ரசிப்பது சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரும், பூரண நிலவோ புன்னகை மலரும், அழகினை வடித்து அமுதத்தை குடித்து அணைக்க துடித்து.
சாபாஷ்.
நிலாவின் பார்வை ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
இப்படிதான் நம் இருவரும் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை பிரிக்க யாராலும் முடியாது.
யாரும் யாராலையும்
யாரா?
ஆடா நாசக்காரா, டேய் விடமாட்டேன்டா உன்னை. ஆடா சதிகாரா, ஆடா பாவி, டேய் விடமாட்டேன்டா உன்னை.
போறான்.
ஐயோ, அடப்பா, அட பட்டதாலியா, உன் பொண்டாட்டி அங்க இருக்கிற, அங்க போட்டான்டா.
விடமாட்டேன்டா உன்னை.
மச்சான், என்ன மச்சான்?
யார மச்சான் என்ன போய் மச்சான் என் போன முகத்தை கசம் பண்ணும். யார மச்சான் என்ன போய் மச்சான் சொல்ற?
எப்படி பம்பக்கார மாதிரி பாரு முடி.
இன்னைக்கு விட்டுடுறேன்.
சொல்லலாமா அந்த வார்த்தை? டேய்
அது வச்சு
ஆமா, உன் தங்கச்சி யாரு?
என் தங்கச்சி யாரா?
அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதனால நீ எனக்கு மச்சான் தானே,
என் தங்கச்சி யாரு என்னன்னு போய் கேக்குற? எப்படி கேட்கலாம்? என் தங்கச்சி யாருன்னு என்ன நேரம் கேக்குறா?
அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அண்ணா போது நிறுத்துங்கள் அண்ணா. எதற்காக என் மீது தங்களுக்கு எவ்வளவு கோபம்?
அடி பாவி, தாய்க்கு பாலிலே விஷம் கலந்து தாயை கொல்ல முயன்றாயே, நீயா என்னுடைய தங்கை? இப்ப இவனோட கள்ளக்காதலா? விடமாட்டேன் உங்களை உயிரோடு. இப்போது உன்னை நான் கொன்று விடுகின்றேன்.
போது நிறுத்துங்கள் அண்ணா. ஆமா, நமது தாய்க்கு பால் விஷம் கலந்து தாயை கொல்ல நான் நினைத்தேனா?
ஆமா,
சத்தியமாக அந்த தவறை நான் செய்யவில்லை அண்ணா.
நீ தவறு செய்யவில்லையா?
பால் விஷம் கலந்து யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் தான் பால் விஷம் கலந்தான். வீண் பழி என் மீது சுமத்தி விட்டான் அண்ணா.
இந்நாட்டு அமைச்சரா அந்த செயலை செய்தார்?
ஆமா அண்ணா. அது மட்டுமா,
அவனைத்தான் நான் நல்லவன் என்று நம்பிவிட்டேனே.
நமது தாயை என்னுடைய கண் முன்பதாகவே கத்தியால குத்தி சாகடிச்சுட்டான்னா.
அது மட்டும் கிடையாது, பொற்றாமரை குளத்திலே உடைய தங்கையை சுகத்தியை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவரும் அந்த கருணாகன் தான்.
அடுபடு.
கதற கதற கற்பழித்து விட்டான். ஐயோ ஆண்டவா!
என்னங்க உங்க மச்சான் தானே, ஏன் நல்லா பண்றீங்க?
யாரு மச்சான் அவன் முதல்ல? இருந்தாலும் ஏழை கொடுத்த சாபம் தான் எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாக போய்விட்டது.
உண்மைதான்.
இதற்கெல்லாம் காரணம் யார்? அந்த படுபாவி தானே.
ஆமா,
விடக்கூடாது, புறப்படுங்கள் அந்த கருணாகனை பார்க்கலாம்.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சட்டிக்கால செய்யல மதுரை. வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சட்டிக்கால செய்யல மதுரை. பல்லக்கு பல்ல அதுக்கு மேலத்தான் எனக்கு தெரியலத்தான். வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை,
டாய் டாய் டாய், பார்க்கலையா? இப்படிப்பட்ட மா மன்னர் வருகிறேன் என்று நாட்டு மக்கள் அனைவரும்
எல்லாம் செருப்பு அவுக்குறாங்க, சிலையா வடிக்கிறாங்க. சிரிக்காதடா சீத பேதி வாயா.
அனைவரும் ஒழிந்து விட்டாங்க.
ஐயா, இந்த கண்ணாடியை உண்மையை பார்க்க சொல்லும்.
இந்த நாட்டில் நான் மட்டும்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஆபரேஷன் பண்ற மாதிரி. என்ன இது?
யாரு எல்லாம் வந்துட்டாங்க.
யாரு எங்களை மீற நான் நினைச்சேன் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கிடுவேன்.
எந்த நாட்டு
மச்சான், அண்ணாட சாரி எடுத்து போடு. நம்மளை வெல்லவோ கொல்லவோ
முடியுமா? முடியுமா? கால் போடுறா, கால் போடுறா.
மச்சான் ஓய்,
ஒய்யா
நான் சரி சமமா உக்காடுறான்.
ஒய்யா.
அடிக்க போறியா?
ஆ ஆ,
ஆ, அடிக்க போற. உம்மா உண்மையெல்லாம் இப்ப உள்ள சொல்லிடுவேன்.
வேணாம் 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 வேணாம்.
ஐயா, இதுதான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா,
ஏன்னா இதுக்கப்புறம் சிரிக்க முடியாது நம்மளால. பதவி வேலை அதிகமா இருக்கிறதா.
ஏய், இந்த நாட்டுக்கு மன்னன் நான், இந்நாட்டின் கொற்றவன் நான்.
உண்மை. நாட்டு மக்களே, சாரி ஃபார் the disturbance. இதனால சொல்றதுனாக்கா உக்காந்துக்கிறான் மூக்கன்.
ஏய், யாரா?
இவர் மன்னர் ஆனதும் உங்களுக்காக பலன்.
நலத்திட்டம் நலத்திட்டம் சொல்றான், நலத்திட்டம் சொல்றான் நாட்டு மக்களுக்கு. நலத்திட்டம் சொல்றா.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு.
சொல்லு
இவர் மன்னரானதும் மக்களுக்காக பல நலன்கள் தரப்போகிறார். இதை நான் இத்தரமாக அடித்து கூறுகிறேன். இப்பொழுதே இந்த நாட்டிலே
எத்தனை?
அறியாத பசங்க கூத்து பார்க்க வருவாங்களே, அந்த தலையில டையத்தான் அடிச்சுக்கணும் வந்து உட்கார்ந்தாங்க. எல்லாம் ஐயோ வெக்க படுத்திட்டு போயிட்டு
ஏண்டா ஏண்டா
என்னடா ஆரம்பத்திலே தவறுது.
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான். செய்வினையை எடுக்கிற புலி வாய்க்கு போய் காயில எடுக்கிறத அவன் ஓட்டியாந்து அந்த பேக் தூக்கி.
எடுக்கிற
இப்பொழுதே இந்த நாட்டு மன்னரையும் மகார்
என்ன சத்தம்?
குழாவுல தண்ணி வராது, பைப்பை பிடிக்க முடுவேன். ஓ ஏய், கண்ணு ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்குது, தொடச்சிட்டு போடு. ஒரு சிரிப்பு எத்துடு கொண்டா பாடி கம்முனே உட்காரு. இந்நாட்டு மன்னரையும் மகாராணியும் கொலை செய்து விட்டோம்.
ஐயோ, ஏதோ புழுடா புழுடா யாரா மாட்டு புழுடா.
புளி புளி தான் இத்தனை வேட்டி வாங்கி வச்சுக்கிறேன். தெரியாது உனக்கு. சிரிக்குதுன்றோம் குதிக்குதுன்றோம்.
மாரடைப்பால் மாரடைப்பால் இருந்துட்டாங்க.
புழுவுனா நம்மளுக்கு சொல்லியாத்தாருன்னா.
புழுடா.
ஆகையால் இன்று முதல் இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு மணிமுடி சூட்டி கொல்ல போகிறோம்.
யாரா மணிமுடி சூட்டு?
எத்தனையோ விழாவை பார்த்துருக்கிறோம்.
ஆமாடா,
நம்ம விழாவுக்கு ஒரு மேளம் வைக்கணும்.
மேல வைக்கிறதுமே
மேளம் தானே இல்லாத ஒரு விளையாடும் மேலக்கார பார்த்துட்டு வரேன்.
லேட்டஸ்டா லேட்டஸ்டா இருக்கணும்.
ஏய் தம்பி மதன்குமார் ஐயா,
வணக்கம் வணக்கம்.
எங்க ஐயா இதுக்கு முன்னாடி தாலி அறுத்து சுத்திங்க அண்ணா.
ஏய் ஏய்
இப்ப நாட்டுக்கு மன்னராக போகிறான்.
மன்னரே
அடிக்கிற அடி 7 ஊரு தாண்டி கேட்கணும்.
கேட்கணும்.
ஒரு அடி அடிச்சு காட்டு. முத்து முத்து நாயகனே, முத்து முத்து நாயகனே, முக்கண்ணன் தன் மகனே, அந்த வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே முன் வரவா, விநாயகனே முன் வரவா. ரதிய ரதிக்கிளிய, ரதிய ரதிக்கிளியே, ரதி கேத்த மன்மதனே, அந்த ரதியை எரித்தார் உண்டோ? ஏறி ஏறி கரம் மேல உங்க காலும் எங்க காலும், அந்த ஏரி கரம் மேல உங்க காலும் எங்க காலும், ஒருத்தவ பேசிக்கணும் இருந்தா ஒருத்தவ கீசிக்கணும் இருந்தா உம்மால கீசிக்கிட.
உன் அம்மால சட்டி கீஞ்சி போச்சு.
எப்படி கத்துக்கீங்க? ஏய், இது வாடா மேல.
மோளம்
டேய், அடா பாவி, இந்த நாட்டுக்கு மன்னனாக திகழ போற நாட்டு மக்கள் அனைவரும் வாழார வாழ்த்து கொண்டிருக்காங்க. டேய், எந்த மேலடா இது?
இதுதான் 7 ஊர் தாண்டி கேட்கும். உட்காரு.
வா வா வா, சீக்கிரம் நேரம் ஆச்சு.
இதுதான் ராஜ மேளம்.
வாடா வாடா வாடா, வாடா வாடா வாடா.
இப்போ உன்னை வாழ்த்தி பேச போறேன்.
ஆமா, பெருமையா பெருமையா
மூச்சு வாங்குறது இதுக்கப்புறம் ஆட முடியாது.
பெருமையா பேசு.
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்ற கேளும் குருவே. முந்தி பிறந்தவனா முதலுள் தெரித்தவனா கேளடா சாம்புவா, சாதிக்கெல்லாம் உயர்ந்தவனா சங்க பறையன் பேசுகிறேன். அந்த வீரபாகு தோட்டியை அடிமை கொண்ட வீர சாம்பகன் பேசுகிறேன்.
சொல்றா கொக்கல போய் சொல்றா.
ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிக்கிறவனும் ஊத்தியாராண்ட போறவனும் இவனும் சொர்க்கத்துக்கு அனுப்புடாங்க.
இவளா சொர்க்கத்துக்கு போடாதவனும்
ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் குடி குடிக்காதவனும் ஊத்தியாராண்ட போகாதவனும் 9களை வச்சுக்கணும் கம்பெனி செய்யாதவனும் போடுற ரயில மாட்டிக்கணும் சாவிடாந்தான்.
குடிக்காதவனும்
ஆலிய கதவை தர ஹரிச்சந்திரா வழி
ஏய், ஓடிவா ஓடிவா ஓடிவா. எங்கடா மாலை? எங்கடா என்ன மாலை?
வெளியே எடுத்துன்னு வராங்க.
ஏய்
வேட்டையாடாதே.
ஆய் டாய் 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 டாய், இவன் யாரா?
ஏய், இவன் யாரா?
கண் தெரியல, கண்ணாடி போட்டுக்கிறான்.
ஏய், ஆடும் மனிதா ஆட்டம் இங்கே, அதை நினைத்தான் உனக்கு ஏனோ மனிதா ஆடுகின்றாய், ஏனோ
ஏய் ஏய் ஏய்
ஏய் வர்ற. ஏய்
ஆடும் மனிதா ஆட்டம் இங்கே, அதை நினைத்தால் உனக்கு இங்கே ஏனோ மனிதா ஆடுகின்றாய்.
டேய் வாடா.
பாடுறான், அடிக்கிறீங்களே. ஆடு நனைந்தா ஆடு எங்கே, ஆடு நனைந்தா கொட்டா எங்கே, ஆடு நனைந்தா ஆடு எங்கே, கொட்டா நனைந்தா கொட்டா எங்கே, கோழி நனைந்தா கோழி எங்கே, யான் குஞ்சு நனைந்தா.
டேய் அட உங்களை ஒரு வாடாங்க.
ஏய் ஏய் வாடா வாடா, வந்துட்டாங்கடா எல்லாம்.
ஏய் வர்ற.
பாப்பா வரிசை கொடுக்க வந்துக்கிறாங்க, வாங்கி சாப்பிடுறாங்க.
ஏய் வாடா முன்ன. ஏய் வாடா பிளாஸ்டிக்.
ஆமா ஆமா, டேய் நாட்டு மன்னன் டேய்.
அப்படி பண்ண அங்க என்ன போய் நினைக்கிறேன்?
வாடா
இங்க வாடா.
வாங்கப்பா, நானே எலும்பு தோல் மகரம் உதவாங்க.
போட.
அம்மா.
அம்மா கூப்பிட்டா, அம்மா கூப்பிட்டா, அம்மா கூப்பிட்டா என்னடா தொலைக்கிற? ஏய் ஏற, கால் மேல அடிப்பேன்.
ஐயோ ஏய் எப்படி
கால் மேல, கால் மேல, ஏய் கால் மேல அடி.
எப்படி வாங்குறீங்க இதெல்லாம்? ஐயோ ஒட்டுதே
ஐயா கருணாகரன்
தூக்குடா கை மேல.
ஒட்டுதே.
டேய் கையை மேல தூக்குடா.
ஜனம்லாம் அழறாங்க, உன்னையா அடிக்கிறாங்க.
அம்மா அழாதீங்க அம்மா.
நாலு போன்மா போன்.
என்ன அடிக்கிறாங்களே ஐயா, நான் தாய்களும் அழுகுறாங்களே.
ஆமா, ஏய் என் தந்தைக்கு பால் விஷம் கலந்து யாருடா?
அந்த அந்த
யாரு யார் யார்?
பாலில் விஷத்தை கொண்டு வைத்து கொண்டவனா அவனை தான் நாங்க தேடின்னு இருக்கிறோம்.
ஆமா, யாரு பழிய சமத்துவ என் மேல சொல்லு.
சொல்லலடா, பை சுமத்து விட்டா யார் அது?
வணங்க. பொற்றாமரை குளத்திலே
டேய் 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 பரட்ட,
இவன் யாரு?
யாரு தெல்ல முள்ள மாதிரி யாருன்னு
அவன் சூத்து மேலதான் அடிப்பான், அவன் காலு மேல அடிச்சு பாருங்க.
அடிக்கிறது. ஆமா, பொற்றாமரை குளத்திலே என்னுடைய தங்கை சுகத்திய கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
டேய் கத்துற கண்டா சுகத்தை பார்த்து கண்டா
வெச்சா பொருள வெச்சா பொருள
எத்தனையோ பெண்ணை பார்த்தோம், அதுல சுகத்து
தெளிவா புரிய வைப்பான் பாரு அவன்.
ஏய், தெரியாது உனக்கு?
மோசமா அடிக்கிறான்.
தெரியாது உனக்கு? தெரியாத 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 தெரியாது உனக்கு? அவனுக்கு அவனுக்கு
விடாதீங்க, விடாதீங்க. உனக்கு என்னெல்லாம் பண்ணிருப்பான், அவனை விடாத. ரெண்டு முன்ன ரெண்டு. ஏய் இப்படி வாடா, முன்ன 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 வாடா, அப்படி முன்ன முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா.
ஏய் வாடா
ஆபரேஷன் பண்ண கூட்டும் போறாங்க. ரெண்டு
ஏம்மா, அடிக்க வேணாம்னு சொல்லுங்கம்மா.
டேய் எழுந்துடுறா, எழுந்துடுறா.
ஏய், எழுந்துரு எழுந்துடா.
ஏய் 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 ஏய்
ஏய், உன்னை உயிரோடு விடவே கூடாது.
வாடா வாடா, ஏய் வாடா வாடா, ஏய் வாடா, ஏய் அவங்கள நான் பார்த்தல, வாடா வாடா.
அதெல்லாம் விடு.
உட்காரு. அழகான பரிசு.
என்னடா?
அப்படியா பசங்களா? டேய்,
ஐயோ போடு போடு, முதல்ல அவனை போடு.
என்ன ஆணவம் இருந்தா
யாருக்கு பிடிச்சி அடிக்க தெரியல உனக்கு முதல்ல.
உங்க 4 பேர் தலையை சீவ போறப்பா.
ஏய்
விடாதடா.
ஏய் போட்டு தாக்கு, நேரா போட்டு தாக்கு, வரா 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 போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, பொம்மால போ. செத்து
ஐயோ ஐயோ
பானிபூரி சாப்பிட்டு துட்டு தராத வர கேட்டா விக்கி தருவாங்க, விக்கி தருவான், தருவான், விக்கி தருவான்.
அம்மா, என் உயிர் போதே.
ஏய் இவன்
இந்த சாகிற நேரத்துல
நேரத்துல
சிரிக்கிறானா அழுவுறானா?
கடைசியா ஒரே ஒரு சின்ன ஆசை,
என்ன ஆசை?
ஆசையா உனக்கு?
பீரங்கி வண்டி இல்லையா?
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் இந்த உடல இங்க இங்க போச்சிடாதீங்கப்பா.
இருந்தாலும் பீரங்கி வண்டி. போத விடல, மெரினா பீச்ல
எங்க போறீங்களா?
என் ஆன்மா சாந்தி அடையாது.
சோறு துணிய கறி குழம்பு நல்லா வச்சுக்கிட்டு
இந்த காத்தாங்குள கிராமத்திலிருந்து சென்னை நகருக்கு பீரங்கி வண்டியில வளம் வரணும்.
பல வந்து எங்க போறீங்க?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சமாதிக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் சமாதிக்கும் இடையில கொஞ்சம் இடம் இருக்குது.
சமாதிக்கும் ஆமா, அங்க இனிமேல் யாருக்குமே
அங்க போதீங்கடா என்ன
இரு இரு.
இடம் கிடையாது.
இல்ல இங்க கெட்டது பார்த்தாலும் அங்க போய் கெடுக்கிறதுக்கு போறியா?
ஏய்
ஒன்னே போறியாடா பாடுட்டு எனக்கு இது செய்யறாது தரேன்னு சொல்லிட்டு போறியா?
என்னடா கொடுத்த பாடுங்க
எங்கதிரா வந்தடே என் பொண்ணை கட்டி எங்கதிரா வந்தடி?
அவனை சாவடிக்கிறடா, அவன் ராமேஸ்வரத்து போற சாவடிக்காத.
ஏய், நான் தனியா போவேனா?
துஞ்சில் மூஞ்சியா
சாகிற நேரத்திலையும் எனக்கு ஒரு துணை வேணும்டா.
தோண வேணுமா?
ஆமாண்டா.
யாரு?
ஏய், நான் தனியா போகவே மாட்டேன். துணையா உன்னை.
ஐயோ, இந்த பானத்தை யார் எழுதியது?
ஏய்
சங்கரன்.
ஏய்
சாக்கிர வந்துக்கிறான் பாரு பின்னாடி.
காலங்காத்தால குத்தனாலும் குத்துவான், யான் சாணி கொடலையா குத்துவான். நான் செப்டி டேங்க் ஓபன் பண்ண மாதிரி நாத்து நாத்து. ஐயா, புயல் ஓய்ந்த பிறகு
அமைதி நிலவதான் வேண்டும்.
ஏதோ உன் தந்தை தாயும் இறந்து விட்டார்கள்.
இறந்து விட்டார்கள்.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்?
இந்த ஏழை தந்த சாபம்.
ஐயோ, வலி தாங்க முடியலையா? ஐயோ அண்ணவா,
தம்பி சுக்கிரிவா,
வாலி வச்சாரா?
வாலி ஆடலான்னு ஆசைதான்.
தொப்பி போடுகிற பாத்தியா வாலியா?
தம்பியே
அம்சம் இருக்குதா?
எட்டாவது உனக்கு எட்டாவதுடா.
நீ ஆடுவியா?
ஆடுவடா, நான் ஆடுவேன். ஆடுவேன் என்ன? ஏன் ஆட மாட்டான்? ஏன்டா ஆட மாட்டான்?
தண்ணி பிடிக்கிற வாளி இல்ல.
டேய் அந்த வாலிடா. டேய் அது சின்ன லீ வாலி, இந்த லீ பெரிய லீ.
அந்த வாலி
ஆமா.
ஐயோ, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு வர ஊர்ல வாஜாரு நினைக்கிறீங்களா? என்ன
ஏய் சொல்லு
அரை பாட்டுக்கு மேல மீதி பாட்டு தெரியாத.
மீதி பாட்டு.
இது வரைக்கும் அவன் பாடின பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க. சித்திர பூவிழி.
டேய்
ஏய், என்னடா செய்ய வேண்டும்?
ஐயா,
ஏழை கொடுத்த சாபம் எங்கள் நாடே சின்ன பின்னமாக போய்விட்டது. என் தந்தை இறந்து விட்டார், என் தாயும் எங்களை விட்டு பிரித்து விட்டார்களே ஐயா.
இந்த ஏழை கொடுத்த சாபம்
நீதான் கனவாக வந்து எங்களுக்கு சொல்ல வேண்டும். இறந்து விட்டால் கூட
தீர வேண்டும் என்றால் இந்த ஏழைக்கு உன் தங்கையை திருமணம் செய்து கொடுத்தால்
என்றால் அப்படியே ஆகட்டும்.
அது இங்கே நடக்க கூடாது.
ஆனா வேற எங்க போனாங்க?
உனக்கு கர்ம காரியத்தை முடித்த பிறகுதான் நடக்கும்.
கெட்டது நடந்த வீட்டிலே நல்லது நடக்க வேண்டும்.
ஏன்னா தீட்டுல செய்யக்கூடாது இல்ல.
ஆமா, தீர்க்க செய்யக்கூடாதுங்க. நான் போகிறேன், உனக்கு இடம் பார்த்து வைக்கிறேன். வா வா.
பார்த்து பார்த்து
அதனால் எங்கே செய்ய வேண்டும் திருமணம் ஐயா.
உங்கள் தந்தை உனக்காக அதோபா ஆகாய மார்க்கமாக பார்த்துக்கொள்.
கண்ணாடி மாளிகை.
பங்களா பாழடைந்த பங்களா. ஆகையா உன் தங்கையை சமாதியை சுத்தம் செய்து உன் தந்தைக்கு ஒரு தீபம் ஏற்றி தந்தை ஓர் அணையா தீபமாக எரிய வேண்டும்.
ஆகையால் சுத்தம் செய்து ஏற்றி அப்படியே ஆகட்டும் ஐயா.
அந்த சுடரிலே திருமணம் நடக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
புறப்பட்டு வாருங்கள்.
ஆ லோகிநாதா. திருமணம் கல்யாணம் பண்ணிடலாம்.
அண்ணன் ஆனா தூக்கியாயா கழுத்துதா? அம்மா பொம்பளைங்கெல்லாம் உட்காரு, ஆம்பளை போய் சாணி தெளிக்கிட்டோம்.
அப்பா கண்ணன்.
அண்ணன்.